கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சாஸ்தா விக்கிரகம் தன் மூக்கிலிருந்து விரலை எடுத்த ஒரு அற்புதமான சம்பவத்தை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பதினாறாம் நூற்றாண்டில் நரசிம்ம பூபாலன் எனும் சோழ மன்னர் ஒருவர் இருந்தார். அவருடைய ஆஸ்தானத்தில்தான் ஈஸ்வர அவதாரமாகவே மதிக்கப்பட்ட மகான் அப்பைய தீட்சிதர் என்பவரும் இருந்தார். தீட்சிதர் பெரும் பண்டிதராக இருந்ததோடு மகா ஞானியாகவும் விளங்கினார். நூறு நூல்களுக்கு மேலாக எழுதியவர். அப்படிப்பட்ட மகானான தீட்சிதரையும் அழைத்து கொண்டு மன்னன் நரசிம்ம பூபாலன் சாஸ்தா கோவிலுக்கு சென்றார். கூடவே மெத்த படித்த மேதாவி ஒருவரும் சென்றார். அந்த மேதாவிக்கு ஆணவம் அதிகம். ஆகாயத்திற்கு கீழே பூமிக்கு மேலே தனக்கு தெரியாதது எதுவுமில்லை என்ற எண்ணத்தோடு அதை வெளிப்படுத்தவும் செய்வார் அவ்வப்போது அந்த பண்டிதர். கோயிலுக்கு போன அரசரும் உடன் வந்தவர்களுக்கும் தகுந்த மரியாதைகளை செய்த கோயில் நிர்வாகத்தினர் அவர்களை சன்னதிக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு போனதும் அரசரின் முகம் வியப்பில் ஆழ்ந்தது. காரணம், அங்கே சாஸ்தாவின் விக்கிரகம் மூக்கின் மேல் விரலை வைத்த கோலத்தில் அமர்ந்திருந்தது. பார்த்த மன்னர் வியந்தார். அருகிலிருந்த உள்ளூர் பெரியவர்களிடம், இது ஏன் இப்படி உள்ளது, இதற்கு ஏதாவது ஐதீகம் இருக்கிறதா என கேட்டார். அருகிலிருந்த பெரியவர்களோ, இங்கு ஒரு மகா ஞானி வருவார், அவர் மன்னரின் வேண்டுகோளுக்கிணங்கி இதற்கான உண்மையான காரணத்தை வெளியிடுவார், அதை கேட்டவுடன் இந்த விக்கிரகம் மூக்கின் மேல் உள்ள விரலை எடுத்துவிடும் என்று எங்கள் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள் என்று பதில் சொன்னார்கள். அதை கேட்ட மன்னருக்கு இன்னும் சுராஜ்யம் கூடியது. தன் அருகில் இருந்த மேதாவியான பண்டிதரிடம் காரணம் என்ன என்பதை வைத்து நீங்கள் ஒரு பாடல் பாடுங்கள் என்றார். மேதாவியும் உடனே ஒரு பாடல் பாடினார். Vishnu வின் மகனான நான் பிரம்மனுக்கு இணையானவன், பிரம்மனால் பூஜிக்கப்பட்டவன், பெரும் பாக்கியம் செய்த என்னை தேவர்களும் வழிபடுவார்கள், இருந்தும் நான் பூதங்களுக்கு ஈசனான சிவனுக்கும் பிள்ளையாக இருக்கிறேன் அல்லவா, ஆகவேதான் என்னை பூதகணங்கள் சுற்றி இருக்கின்றன என்று சாஸ்தா சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதே அவர் பாடியதன் கருத்து. ஊஹும், விக்கிரகத்திலிருந்து எந்த மாறுதலும் ஏற்படவில்லை. அதன் பின் மன்னர் தன் அருகிலிருந்த மகா ஞானியான அப்பைய தீட்சிதரிடம், சுவாமி, இது உருவான காரணத்தை அமைத்து தாங்கள் ஒரு கவி பாட வேண்டும் என வேண்டினார். தீட்சிதர் ஒரு வினாடி யோசித்தார். சாஸ்தா சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவராக இருந்தால் கன்னத்தில் அல்லவா கை வைத்திருப்பார்? ஆனால் இங்கு அப்படி இல்லையே. ஆகவே இவர் சிந்தனை செய்யவில்லை. ஆச்சரியப்படுபவர்கள்தான் மூக்கில் விரலை வைப்பார்கள். இங்கே சாஸ்தா ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது என்று எண்ணினார். காரணம் விளங்கிவிட்டது. அக்காரணத்தை வைத்து உடனே ஒரு பாடலை இயற்றினார் தீட்சிதர். அதன் கருத்து என்னன்னா, நான் கௌரியை பார்வதியை அம்மா என்று அழைப்பேன். தந்தையின் மனைவியர் அனைவரும் நமக்கு தாய் அல்லவா? ஆனால் லட்சுமி தேவியைத்தான் என்ன உறவு முறை சொல்லி அழைப்பது என்று தெரியவில்லை. வியப்பான உறவு முறையாக அல்லவா இருக்கிறது இது. மகாவிஷ்ணு மோகினியாக இருந்தபோது அந்த மோகினிக்கும் சிவபெருமானுக்கும் நாம் மகனாய் பிறந்தோம். ஆகவே மோகினியாக இருந்த மகாவிஷ்ணுவை அம்மா என்றழைத்தால் அது தவறில்லை. ஆனால் மகாலட்சுமி அம்மாவான மகாவிஷ்ணுவிற்கல்லவா மனைவியாக இருந்திருக்கிறார். இதுவரை தந்தைக்கு தான் மனைவியை கண்டிருக்கிறோம், அம்மாவிற்கு மனைவி ஏற்பட்டது வியப்பே என சாஸ்தா மூக்கில் விரலை வைத்திருக்கிறார் என்ற அர்த்தத்தில் அந்த பாடல் அமைந்தது. இதை கேட்ட சாஸ்தா விக்கிரகம் உடனே தன் மூக்கிலிருந்து விரலை எடுத்து விட்டதாம். தீட்சிதர் பாடிய கவிதையின் கருத்தழகும் சாஸ்தா விக்கிரகத்தில் ஏற்பட்ட மாறுதலும் அங்கிருந்த அனைவரையும் மன்னனையும் பரவசத்தில் ஆழ்த்தின. அம்மாவின் மனைவியை என்ன உறவு முறை சொல்லி அழைப்பது எனும் சாஸ்தாவின் வைபவம் தீக்ஷிதேந்த்ர விஜயம் எனும் நூலில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.